அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, இந்த நாள் வரையிலும் நீர் என்னோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எனக்கு உணர்த்துகிறதற்காக உம்மை துதிக்கிறேன். அநேக முறை நான் என்னால் இனி ஒன்றும் முடியாது என்று மனம் சோர்ந்து காணப்படுகிற வேளையிலெல்லாம் என்னை உம்முடைய வார்த்தைகளால் தைரியப்படுத்தி பலப்படுத்தி நடத்தி வருகிறீர். உமக்கு நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நாளும் இது போல என்னை ஆறுதல் படுத்தி திடப்படுத்தி நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.